வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் ராதிகா கோபிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டா எல்லாம் முடிஞ்சு போயிடுமா? எங்கள் அம்மா எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாங்க, உங்கள் பேச்சு கேட்டுக்கிட்டு நான் எங்கள் அம்மாவுக்கு எதிராக அங்கே சாட்சி சொல்லிவிட்டு எங்கள் அம்மா ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டாங்க. எங்கள் அம்மாவை பாக்கியா நம்புறா, அவன் நம்பினான கூட நான் எங்கள் அம்மாவை நம்பலான்ட்டு இப்போ நான் அங்கே தான் போயிட்டு வரேன். எங்கள் அம்மா எப்படி சொல்லி திட்டுறாங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் நீ உங்கள் அம்மாவை தானேன்ட்டு இவங்க வருத்தப்பட்டு திரும்ப மன்னிப்பு கேட்குறாங்க. எங்கள் அம்மா சொன்னாங்களே அதை நான் நிஜம் நினச்சிட்டேன், நான் இருந்த குழப்பத்தில், அதனால தான் நானும் ஆமான்னு போட்டேன்ட்டு உங்கள் கூட சேர்ந்து என்னையும் எங்கள் அம்மாவுக்கு எதிராக திருப்பி விட்டுட்டீங்களான்ட்டு இவர் வருத்தப்படுறாரு. இது செல்வி சொல்கிறாங்க, பரவாயில்லக்கா, அம்மா மனசு மாறிட்டாங்க, அவரை விரட்டிட்டாங்க, இதை முதல்ல இந்த மாதிரி செஞ்சிருந்தாக்கா இந்த அளவுக்கு வந்திருக்காது, அவங்க இந்த மாதிரி போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு வர வேண்டிய அவசியம் வந்திருக்காதுன்னுட்டு இதை முதல்ல செஞ்சுருக்கணுன்ட்டு எழிலும் சொல்கிறாரு. பேசிகிட்டு இருக்காத வேலையை பாருன்ட்டு அவங்க போயிடுறாங்க. அக்காவுக்கு ரொம்ப பெரிய மனசு, இவங்க இந்த மாதிரி பொறுமையாக இருந்து இருந்து அம்மா கிட்ட நல்ல பேர் எடுத்து அவங்கள தன்னோட பொண்ணு சொல்கிற அளவுக்கு அக்கா சாதிச்சிட்டாங்கன்ட்டு இவங்க சந்தோஷப்படுறாங்க. ராதிகாவும் அவங்க பொண்ணு வெளியில் வந்திருக்காங்க. அந்த பக்கமாக பாக்யா வராங்க. மயூ கிட்ட பாக்யா வந்து பேசுகிறதுக்கு வராங்க. ராதிகா திட்டுறாங்க, உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? என்னோடய பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் கோர்ட்டில் சாட்சி சொல்ல வச்சிங்களா, அவள் பயப்பட மாட்டாளா? இவ்வளோ சின்ன பொண்ணு கோர்ட்டில் வந்து பேசணுன்னாக்கா அவளுக்கு பிடிக்குமா முடியுமாவோ, இதெல்லாம் எதிர்கொள்ளணுன்னாக்கா அவள் பயப்பட மாட்டாளான்ட்டு இவங்க திட்டுறாங்க. எனக்கு வேறு வழி தெரியல, அவள் உங்ககிட்ட சொன்னானாக்கா நீங்கள் என்கிட்ட வந்து பேசியிருக்கணும், அதை விட்டுட்டு நீங்கள் அவளை டைரெக்டாக கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா, உங்களுக்கு அந்த உரிமை யார் கொடுத்ததுன்ட்டு இவங்க சண்டை போடுறாங்க. எனக்கு வேறு வழி தெரியல, உங்ககிட்ட சொல்கிறதுக்கு நேரம் இல்லைன்னுட்டு நானும் பார்க்குறேன், நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டே போகிறீங்க. இதே மாதிரி நான் இனியாவை கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி பண்ணால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? இப்போ நான் பொறுத்து போகிறன்றதுக்காக நீங்கள் ஏறி மிதிச்சிட்டே போகிறீங்க, ஆனால் எனக்கு ஒரு நேரம் வரும்ன்ட்டு அவங்க திட்டிட்டு போய்ட்றாங்க. இதெல்லாம் வந்துட்டு செல்வி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அவங்ககிட்ட சண்டை போடுறாங்க? மயோ கூட்டிகிட்டு போனன்றதுக்காக. எனக்கும் மயோ கூட்டிகிட்டு போனது பிடிக்கல தான், எனக்கு வேறு வழி இல்லைன்னு தான் கூட்டிகிட்டு போனேன்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி பண்ணதை வேறு எப்படி பண்ணுவீங்க? அங்கே போய் புகார் கொடுப்பாங்க, நீங்கள் இப்படி பண்ணது சரிதான், வாங்க நம்ம போகலான்ட்டு அவங்க ஹோட்டலுக்கு கிளம்பிடுறாங்க. ஈஸ்வரி வந்து சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்கான்ட்டு தாத்தா பார்த்துட்டு அவங்களுக்கு ஜூஸ் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அவங்க குடிச்சிட்டு கிளாஸ் வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் கோபி வந்து நிற்கிறாரு அம்மானிட்டு. இவங்க ஷாக் ஆகுறாங்க. அப்போ இவர் வராரு. உள்ளே வரத்துக்கு வந்தோடனே அங்கேயே நில்றான்ட்டு அவங்க அப்பா வந்து திட்டுறாரு. உள்ளே கால் எடுத்து வச்சுனாக்கா வெட்டிடுவேன்னுட்டு அவர் ஷாக் ஆகுறாரு. ப்ரோமோவில் பாக்யாவும் கோபியும் ஒரு சமையல் ப்ரோக்ராமில் எதிரெதிராக கலந்துக்கிட்டு யார் ஜெயிக்க போகிறேன்ட்டு போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.